வணக்கம் நேர்களே. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களோட பாடல்கள் கேட்டால் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அவருடைய பாடல் வரிகள் வந்து மிகவும் மனதினை வந்து சிந்திக்க தூண்டும் வரிகளாக இருக்கும். அவர் சினிமாவில் பாட்டு எழுதுகிற சமயத்தில் அவரை வந்து பேட்டிக்காங்கிறாங்க, நீங்கள் வந்து எத்தனை வயசில் பாட்டு எழுதுனீங்க, முதல் முதல்ல உங்களுக்கு பாட்டு எழுதணும்னு எந்த வயசில் தோணுச்சு, முதல் முதல்ல நீங்கள் என்ன பாட்டு எழுதுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் சொல்கிறாரு, எங்கள் ஊரில் ஒரு தோப்பு இருக்குது. அந்த தோப்பில் வந்து ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்து அடியில் நான் போய் உட்காந்துருந்தேன். வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன குளம் இருக்குது. அந்த குளத்துல தாமரையெல்லாம் நிறைய பூத்திருந்துச்சு. அதை ரசிச்சுட்டே நான் உட்காந்துருந்தேன். அப்போ அந்த தாமரை பூவை வந்து ஒரு கெண்டை மீன் வந்து எட்டி எட்டி பார்த்து அது மேலே விளையாடிட்டு இருந்துச்சு. அப்படி விளையாடிட்டு இருந்தப்ப துள்ளி துள்ளி குதித்து கரை பக்கம் வந்துச்சு. அதை பார்த்த உடனேயே எனக்கு ஒரு கவிதை எழுதணும்னு தோணுச்சு. அது என்ன கவிதை அப்படின்னு சொன்னாக்க, ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே, தூண்டில்காரன் வரும் நேரமாச்சே, ரொம்ப துள்ளி குதிக்காதே கெண்டை குஞ்சே, ரொம்ப துள்ளி குதிக்காதே கெண்டை குஞ்சே அப்படின்னு நான் ஒரு பாட்டு எழுதினேன். இதுதான் என்னுடைய முதல் முதலாக நான் எழுதின பாட்டு. 15 வயசில் நான் வந்து கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் நிறைய கவிதைகளை வந்து காண்ற காட்சியை வந்து நான் கவிதைகள் ஆக்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இவர் சீர்திருத்த கருத்துக்களை நிறையவே பாடல்களில் புகுத்தியிருப்பார்.
சினிமாவுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. ரொம்ப அருமையாக இருக்கும். கல்யாண பரிசு அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அந்த பாட்டு,
கன்னத்தில் ஒன்றே ஒன்று கடனாகத்தாடா, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா, கன்னத்தில் ஒன்றே ஒன்று கடனாகத்தாடா, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா, எண்ணத்தில் உனக்காக இடம் நான் தருவேன், எனக்கு இனிமேல் வேறென்ன தருவாய், வல்லமை தீர நல்லவனாக வளர்ந்தாலே போதுமடா, வளர்ந்தாலே போதுமடா. உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் பொங்கும் என்பதே பாவளி. ஊரெங்கும் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உறவாடும் நேரமடா, உறவாடும் நேரமடா.
பாட்டு எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? கல்யாண பரிசுங்கிற படத்தில் எழுதின எல்லா பாட்டுமே அவர் எழுதினது தான். ரொம்ப அருமையாக பாடல் வரிகளை வந்து கோர்த்து எழுதியிருப்பார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய புகழ் வந்து இன்னும் நம்ம நாட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்க அவருடைய கவிதைகளை, பாடல் வரிகளை வந்து மக்கள் ரொம்ப ரசிச்சிருக்கிறாங்க.
வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.